கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு மூன்றை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். இன்றைக்கு அநேகர், அநேக சகோதரிகள் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எட்டு வருடம், ஒன்பது வருடம், ஐந்து வருடம், இருபது வருடம் திருமணமாகியும் எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையே, பல வருடங்கள் கடந்து விட்டன, இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று மன கிளேசத்தோடு சஞ்சலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் அன்னாள் என்ற ஒரு சகோதரி தன்னுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் ஆலயத்திலே கண்ணீரோடு ஜெபித்தாள், இருதயத்தை ஊற்றினாள். ஆண்டவர் அவள் ஜெபத்தை கேட்டு ஒரு குழந்தை மாத்திரமல்ல, அநேக குழந்தைகளை அன்னாளுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்றைக்கும் குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, சகோதரியே, உனக்காகத்தான் இந்த செய்தி. ஆண்டவரை நம்பு, அவர் உனக்கு குழந்தை கொடுப்பார். குழந்தை பாக்கியத்தை நீ பெற்றுக்கொள்வாய். உன் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார். கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கிற பலனாக உனக்கு மாறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் குழந்தை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்களோ அல்லது குழந்தை இல்லாத சூழ்நிலையினாலே மற்றவர்களால் அவமானப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஆறுதலான செய்தியை நீர் தருகிறீர். விரைவில் கர்த்தர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அவர் உங்கள் கர்ப்ப பையை ஆசீர்வதிப்பார், குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். நீங்கள் மீண்டும் குதூகலமாக சந்தோஷமாக உங்கள் குடும்பத்திலே வாழ்வீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.